அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா gudimangalam நாலு ரோட்லேருந்து பொள்ளாச்சி ரோட்டில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு சென்ட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. இதான் லேண்டுங்க. இந்த லேண்டு மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு அடி உள்ளே வருங்க. மெயின் ரோட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் ஒரு லட்சம் கேட்குறாங்க. நேரில் பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சூப்பரான லேண்டுங்க. ரோடு அக்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டுக்கு பக்காவாக இருக்குதுங்க. தனிப்பட்ட முறையில் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு சைட்டு வந்து சேல் ஆகிருக்குதுங்க. அது ஒட்டு மாதிரி தான் வருங்க. பாருங்க, இந்த கல் தெரியுதுங்களா? பாருங்க, இதிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் அந்த தென்னை மரத்து வரைக்கும் வருங்க. சமசதுரமாக வருங்க. இந்த லேண்டு வாங்கி நீங்கள் ஒரு நூல் மில் இந்த மாதிரி பண்ணலாமுங்க. இங்கே வந்து நூல் மில் அதிகமாக இருக்குங்க. ஒரு வேர் ஹவுஸ் கட்டி வாடகைக்கு விடலாம். எல்லா குடோன் பர்பஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லே அவுட் போட்டிருக்காங்க, கம்பெனிஸ் இருக்குதுங்க, நூல் மில் இருக்குது, ஒரு மண்டபம் கூட கட்டிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு வீடியோடய எல்லாமே காமிக்கிற வாங்க, அப்படியே பார்க்கலாங்க. இதுதான் வந்து மெயின் ரோடுங்க. தெரியுது பாருங்க, அதுதான் வண்டி ஓடுறதா வந்து மெயின் ரோடுங்க. நம்ம மெயின் ரோட்டுலேருந்து நம்ம லேண்டுக்கு இதான் வழிங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் ஒரு லட்சம் கேட்குறாங்க. நேரில் பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு டெவலப்பான ஏரியாவில் குறைந்த பட்ஜெட்டில் வாங்கணுன்னா இந்த லேண்டை நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாமுங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து கரூர் போகிற மெயின் ரோடுங்க இது. வண்டி நிறக்க போகுது பாருங்க. உங்களுக்கு மெயின் ரோட்டையே நடந்து போய் காமிச்சிட்றேன். ரொம்ப குறைவான தூரம் தானுங்க. இதான் வந்து நம்மளுக்கு வர்ற வழிங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து நம்ம லேண்டுக்கு வர்ற வழிங்க. அதிக கண்டெய்னர்லாம் இந்த ரோட்டில் நிறக்க போகுங்க ஹார்பருக்கு போகிறதுக்கு. அதனால் அதிக போக்குவரத்து இருக்கிற ரோடுங்க இது. இதான் வழிங்க. நம்ம பார்க்குற லேண்டுக்கு இதான் வந்து வழி. நீங்கள் இது வந்து ஸ்மால் பட்ஜெட் தானுங்க. இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது ரீசேல் பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத் கிடைக்குங்க. பேப்பர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இந்த பென்சிங் வாட்டர் லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சூலூர்கார் வாங்கிக்கிறாங்க. இந்த லெஃப்ட் சைடு இருக்கிற லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளலூர்கார் வாங்கிக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்கார் தான் வாங்கிக்கிறாங்க. நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, அதிகமான போக்குவரத்து இருக்குது பாருங்க. இதுதான் ரோடுங்க. நம்ம ரோடு வந்துட்டோம்.
ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பக்காவான லேண்டுங்க. இது ரொம்ப பக்கமாக இருக்குதுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. பாருங்க, இதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்டுக்கு இது ரொம்ப பக்கமாக இருக்குங்க. அதான் லேண்டுங்க. இந்த லேண்டை பார்க்க வர மாதிரி இருந்தால் கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.